நாடு முழுவதும் 75,021 கோடி ரூபாய் முதலீட்டில் மேற்கொள்ளப்படும் பிரதமரின் சூரிய வீடு இலவச மின்சாரம் திட்டத்துக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. காரிப் பருவ விவசாயத்துக்கு 24,420 கோடி ரூபாய் மதிப்பிலான உரமானியத்துக்கும் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. பிரதமரின் சூரிய வீடு இலவச மின்சாரம் திட்டத்தை பிரதமர் மோடி பிப்ரவரி 13 தேதி தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தின் கீழ் வீட்டின் மேற்கூரையில் சோலார் பேனல் பொருத்த முன்வரும் 1 கோடி வீடுகளுக்கு 30,000 முதல் 78,000 ரூபாய் வரை மானியம் அளிக்கப்படும். இத்திட்டத்தில் பயன்பெற வீட்டு உரிமையாளர்கள் https://pmsuragcr.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பித்து தங்களுக்கு ஏற்ற சோலார் பேனல் நிறுவனத்தை தேர்ந்தெடுக்கலாம். இத்திட்டம் மூலம் மக்கள் தங்கள் மின் கட்டணத்தை சேமிக்க முடியும். தங்கள் தேவைக்கு போக கூடுதலாக உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தை மின் விநியோக நிறுவனங்களுக்கு வழங்கி கூடுதல் வருவாய் பெறவும் முடியும். 3 கிலோவாட் சோலார் பேனல் பொருத்தினால் ஒரு வீட்டில் சராசரியாக மாதம் 300 யூனிட்களுக்கு மேல் மின்சாரத்தை பெற முடியும்.
உலகளவில் குழந்தைகள் மற்றும் வளர் இளம் பருவத்தினரிடையே உடல் பருமன் விகிதம் கடந்த 1990 முதல் 2022 வரையிலான காலகட்டத்தில் 4 மடங்கு அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுவே பெரியவர்களிடையே உடல் பருமன் விகிதம் 2 மடங்காக அதிகரித்துள்ளது என தி லான்செட் வெளியிட்டுள்ள ஆய்வுத் தகவலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உடல் பருமனால் உலக அளவில் சுமார் 100 கோடி பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக உடல் பருமன் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் சுமார் 190 நாடுகளில் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்தியாவில் பெண்களின் உடல் பருமன் விகிதம் 1990இல் 1.2% என்ற விகிதத்தில் இருந்து 2022இல் 9.8% என அதிகரித்துள்ளது. அதுவே ஆண்களிடையே 1990இல் 0.5% என்ற விகிதத்தில் இருந்து 2022இல் 5.4% என மாற்றம் கண்டுள்ளது.
தமிழ் இலக்கியத்துக்கு வளம் சேர்த்த 9 எழுத்தாளர்களுக்கு இலக்கிய மாமணி விருதுகளை முதல்வர் ஸ்டாலின் வழங்கினார். தமிழ் எழுத்தாளர்களை ஊக்குவித்து சிறப்பிக்கும் வகையில் இலக்கிய மாமணி என்ற விருது உருவாக்கப்படுகிறது. தமிழ் இலக்கியத்துக்கு வளம் சேர்க்கும் 3 அறிஞர்களுக்கு ஆண்டுதோறும் இந்த விருது வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி மரபு தமிழ், ஆய்வு தமிழ், படைப்பு தமிழ் ஆகிய வகைப்பாட்டில் ஆண்டுதோறும் இலக்கிய மாமணி விருது வழங்கப்படுகிறது.
அந்த வரிசையில் 2022 ஆண்டுக்கான இலக்கிய மாமணி விருதுக்கு 3 பேரும், கருணாநிதி நூற்றாண்டு பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பு தேர்வாக 3 பேரும், இதேபோல 2023ஆம் ஆண்டுக்கான இலக்கிய மாமணி விருதுக்கு 3 பேரும் என மொத்தம் 9 பேருக்கு விருது வழங்கப்பட்டுள்ளது. இலக்கிய மாமணி விருதுக்கு தேர்வு செய்யப்பட்ட விருதாளர்களுக்கு 5 லட்சம் ரூபாய்க்கான காசோலை, ஒரு பவுன் தங்கப் பதக்கம், தகுதியுரை ஆகியவற்றை வழங்கி பொன்னாடை அணிவித்து முதல்வர் ஸ்டாலின் கௌரவித்தார்.
பிப்ரவரி 12 தேதி நியூயார்க்கில் இருந்து மும்பைக்கு வயதான தம்பதி பயணம் செய்துள்ளனர். மும்பை சத்ரபதி சிவாஜி மகாராஜ் சர்வதேச விமான நிலையத்துக்கு வந்தடைந்த அவர்களுக்கு ஏர் இந்தியா சார்பில் சக்கர நாற்காலி ஏற்பாடு செய்து தரப்படவில்லை. இதையடுத்து விமானத்தில் இருந்து டெர்மினலுக்கு நடந்தே வந்த 80 வயதான அந்த பயணி திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து விமானப் போக்குவரத்து இயக்குநரகம் டிஜிசி ஏர் இந்தியாவுக்கு முதியோர் மாற்றுத்திறனாளிகளுக்கான விதிமுறைகளை ஏர் இந்தியா கடைபிடிக்கவில்லை என்றும் இந்த விவகாரத்தில் ஏர் இந்தியா நிறுவனம்தான் அலட்சியமாக செயல்பட்டுள்ளது என்று கூறி அந்த நிறுவனத்துக்கு 30 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. விமானத்தில் இருந்து இறங்கும் போது அல்லது ஏறும் போது உதவி தேவைப்படும் பயணிகளுக்கு போதுமான எண்ணிக்கையிலான சக்கர நாற்காலிகள் இருப்பதை விமான நிறுவனங்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று டிஜிசிஏ அறிவுறுத்தியுள்ளது.
உயிர்ம வேளாண்மையில் ஆர்கானிக் இயற்கை விவசாயம் நம்மாழ்வார் ஆற்றிய பெரும் பங்களிப்பை அங்கீகரிக்கும் வகையில் உயிர்ம வேளாண்மையில் ஈடுபடுவதோடு அதை ஊக்குவித்து பிற உயிர்ம விவசாயிகளுக்கும் கைகொடுக்கும் விவசாயிகளுக்கு தமிழக அரசால் நம்மாழ்வார் பெயரில் விருது வழங்கப்படும் என்று தமிழக வேளாண் துறையின் 2023-24 ஆண்டுக்கான பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது. அதன்படி உயிர்ம வேளாண்மையில் சிறந்து விளங்கும் விவசாயிகளான தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த கோ சித்தருக்கு முதல் பரிசையும், திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த கே.வி. பழனிச்சாமிக்கு இரண்டாம் பரிசையும், காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த கு. எழிலனுக்கு மூன்றாம் பரிசையும் முதல்வர் ஸ்டாலின் வழங்கினார்.
சாந்தன் உடலை இலங்கைக்கு கொண்டு செல்ல தேவையான உதவிகளை செய்து வருவதாக உயர் நீதிமன்றத்தில் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இதையடுத்து இரவு 9 மணிக்கு சாந்தனின் உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இன்று விமானம் மூலம் அவரது உடல் இலங்கைக்கு கொண்டு செல்லப்படுகிறது.
இந்தாண்டுக்கான +2 பொதுத் தேர்வு இன்று மார்ச் 1 தொடங்கி மார்ச் 22 தேதி வரை நடைபெற உள்ளது. முதல் நாளான இன்று தமிழ் உள்ளிட்ட மொழிப் பாடங்களுக்கான தேர்வு நடைபெறுகிறது. 7534 பள்ளிகளில் இருந்து 7.72 லட்சம் மாணவர்கள், 21,875 தனித்தேர்வர்கள், மூன்றாம் பாலினத்தவர் ஒருவர், 125 சிறை கைதிகள் என மொத்தம் 7.94 லட்சம் மாணவ, மாணவிகள் தேர்வு எழுதுகின்றனர். இதற்காக மாநிலம் முழுவதும் 3302 தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அரை கண்காணிப்பாளர் பணியில் 43,200 ஆசிரியர்கள் ஈடுபடுத்தப்படுகின்றனர்.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 25 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் 5840 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 46,720 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 50 பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 76 ரூபாய் 20 பைசாவாக விற்கப்படுகின்றது.